அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்றைக்கி நம்ம நிறைய காம்போ செட், கம்மல், செயின், வளையல் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது இந்த ஐம்பொன் காம்போ தான். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு டைமண்ட் ஷேப்பில் இருக்குது பாருங்கள். அந்த கம்மல், அந்த டாலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொனில் வரும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு காம்போ இது. இந்த செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திக்கான செயின் பேட்டர்னில் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு டிசைன். இந்த ஐம்பொன் டாலர் உங்களுக்கு நான் 18 இன்ச்சஸ் செயின் தான் கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த செயின், கம்மல், டாலர் எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு வெறும் 580 ரூபாய் தான். ஸோ இந்த சூப்பரான காம்போ செட் பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல பரவாயில்ல, கார்னரில் பாருங்கள் நம்பர் போட்டிருக்கேன் JB1 JB2ன்னு. அந்த நம்பரை நீங்கள் Whatsappல மெசேஜ் பண்ணாலே போதும், உங்ககிட்ட அட்ரஸ் டீடைல்ஸ் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு சூப்பரான காம்போ செட் தான். இது பார்த்தீங்கன்னா சூப்பர் ஆஃபர் ப்ரைஸில் இருக்குது. இதோட டிசைன் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக யூனிக்கான ஒரு டிசைன். எங்கேருந்து பார்த்தாலும் ரொம்ப அழகாக தெரியக்கூடிய ஒரு டிசைனே சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஓவல் ஷேப் மாதிரி இருக்குது. அதுக்கு மிடில் மட்டும் உங்களுக்கு கட் ஒர்க் வந்துட்டு ரூபி கலர் ஸ்டோன் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுக்கு பேர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு டாலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதுவும் நான் வந்து உங்களுக்கு 8 இன்ச்சஸ் ஸ்டைலில் தான் கொடுத்துருக்கேன். எல்லா காம்போ செட்ஸுமே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ் தான், ரொம்ப ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ். இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். கமல் பார்த்தீங்கன்னா டிட்டாச்சபிள் மாடல், அதாவது டாப்பையும் பாட்டியும் நீங்கள் தனித்தனியாக எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து பேக் சைட் ஃபுல்லி க்ளோஸில் இருக்கக்கூடிய சூப்பர் PREMIUM QUALITY ஐம்பொன் காம்போ செட். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் டாலர் செயின் தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரூபி கலர் ஏடி ஸ்டோன்ஸில் வரக்கூடியது சூப்பர் ஐம்பொன் டாலர் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஒரு லைட் கலர் சாரீலாம், நீங்கள் ஒரு yellow colour saree, light blue colour சாரீலாம் கட்டிட்டு இதெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இதுவும் நான் உங்களுக்கு ஒரு அழகான 18 இன்ச்சஸ் செயினில் தான் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் கழுத்துக்கு கிட்ட வர மாதிரி போட்டால் தான் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர், இந்த செயின் எல்லாமே சேர்த்து வெறும் 430 ரூபாய் தான். ஸோ உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு அழகான ஐம்பொன் டாலர் செயின் தான். இது பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு டிசைன். இந்த டாலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. ரொம்ப அழகாக எந்த உருவமே இல்லாமல் உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோனில் இருக்கக்கூடிய ரொம்ப அழகான டாலர். இதெல்லாம் இந்த ஷார்ட் செயினுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு கம்மல் போட்டு இது போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நார்மல் சாரீ, சுடிதார் எல்லாத்துக்குமே இது மாதிரிலாம் போடலாம். இது பாருங்கள், பேக் சைடு காமிச்சிருக்கேன். இதில் நிறைய நிறைய டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே நான் காமிக்கிறேன். ஐம்பொன் டாலர் செயின்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சொல்கிற மாதிரி தாங்க, உங்களுக்கு டாலர் வந்து PREMIUM QUALITY ஐம்பொன்னில் இருக்கும். செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட் தான் இருக்கும். நீங்கள் எங்கே ஐம்பொன் டாலர் செயின் சொன்னாலுமே செயின் வந்து உங்களுக்கு ஐம்பொன்னில் இருக்காது. இதில் பாருங்கள் உங்களுக்கு எத்தனை டிசைன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு டாலருமே ஒவ்வொரு பேட்டர்னில் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் 2-3 டாலர்ஸ் வாங்கி வச்சுக்கிங்கன்னா ரொம்ப அழகாக போட்டு போகலாம் மாற்றி மாற்றி. ஸோ இந்த அழகான ஐம்பொன் டாலர் செயின் பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ரொம்ப அழகான ஒரு 18 இன்ச்சஸ் செயினில் கொடுத்துருக்க இந்த அன்னம் டாலர் தான். எவ்வளோ அழகான அன்னம் டாலர் பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் ரொம்ப டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தா கூட பார்க்கறதுக்கு அப்படியே அன்னம் டாலர்னு க்ளீனாக தெரியும். ரொம்ப அழகான ஒரு மேனிட்டான பாக்ஸில் இருக்குது. இந்த ஸ்டோன் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் எது அவைலபிலிட்டி இருக்கோ அதை நாங்கள் கண்டிப்பாக கொடுத்துருவோம். இது வந்து ஒரு மல்டி கலர் ஸ்டோனில் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோனில் அங்கங்கே Ruby and green colour stones வரும்போது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே Whatsappல ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். Whatsappல கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. கால்ஸ் அட்டன் பண்ணால் கண்டிப்பாக மெசேஜ் பார்க்க முடியாது. நீங்கள் அனுப்பிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு மெசேஜை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்கள் மெசேஜ்க்கு நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். இது பாருங்கள், ஸ்டோன் பேட்டர்ன் டிசைன்ஸ் எல்லாமே மாறி மாறி இருக்கும்.
ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் வெறும் 370 ரூபாயில் இவ்வளோ அழகான ஒரு செயின் அண்ட் டாலர். ஸோ உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கிஃப்ட்டாக வாங்கி கொடுக்குறதுக்கு பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு 18 இன்ச்சஸ் செயினில் கொடுத்துருக்க இந்த ஹார்ட் டாலர் தான். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்க்கறதுக்கு ஒரு மாங்காய் ஷேப்பில் இருக்குது, இல்லை ஹார்ட் ஷேப் எப்படின்னா சொல்லிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு அழகான ஒரு ஹார்ட் ஷேப்புக்குள்ளே ஒரு ஹார்ட் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அவுட் சைடு மட்டும் உங்களுக்கு அப்படியே ஒயிட் ஸ்டோன், உள்ளே வந்து ரூபி கலர் ஸ்டோன், அதுக்கு மிடில் ஒயிட் ஸ்டோன். எவ்வளோ அழகான ஒரு டிசைன். இவ்வளோ அழகான டிசைனில் இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர். இந்த செயின் பாருங்கள், செயின் பேட்டர்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் ஹார்ட் டிசைனில் இருக்கும். ஸோ ஒரு அழகான இந்த ஐம்பொன் டாலர் செயின் வந்து வெறும் 470 ரூபாய் தான். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் இருக்கக்கூடிய இந்த சூப்பரான மயில் டாலர் தான். எவ்வளோ அழகான க்யூட்டான ஒரு டாலர் பாருங்கள். இந்த மாதிரியான டாலர்ஸ்லாம் நீங்கள் எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே போடலாம். செயின் பேட்டர்னுமே பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. சுடிதார், செமி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ்க்கு எல்லாத்துக்குமே நீங்கள் போட்டிங்கன்னா கூட ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இவ்வளோ அழகான ஒரு ஐம்பொன் டாலர் இந்த செயின் எல்லாமே சேர்த்து வெறும் 350 ரூபாய் தான். ஸோ இவ்வளோ கம்மியான விலையில் ஆஃபர் ப்ரைஸில் வரும்போது கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் காலேஜ் கோயர்ஸ்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செயின் பேட்டர்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அவங்க ஏதாவது காலேஜில் ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன்லாம் நடக்கும்போது அழகாக போட்டு போகலாம். பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஸோ இந்த சூப்பர் க்யூட் ஐம்பொன் டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் பேங்கிள் தான். ரொம்ப ரொம்ப அழகான டிசைனில் இருக்குது பாருங்கள். அது மேலே மிஷின் கட்டிங் ஒர்க் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த பேங்கெல்லாம் நீங்கள் போடும்போது கோல்டில் நீங்களே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அவ்வளோ அழகான ஒரு லுக்கில் இருக்குது. நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி தான் லாங் டிஸ்டன்ஸ்க்கு ஒரு ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல்ஸ்க்குலாம் போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபுல் ஒரு நகை செட்டு வச்சுக்கிறது எப்பவுமே ரொம்ப சேஃப்டிக்காக தான். கம்மல், வளையல், ஆரம், டாலர் செயின் அழகாக ஒரு ஃபுல் செட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்குமே ரொம்ப அழகாக லாங் டிஸ்டன்ஸ்க்குலாம் போட்டு போகலாம். நைட் டைம் ஃபங்க்ஷன்ஸ் கூட நீங்கள் ரொம்ப தைரியமாக போட்டு போகலாம். நிறைய நிறைய ஐம்பொன் நகைகள் நிறைய வீடியோஸில் போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள், எது பிடிச்சாலும் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை நகைகள் வாங்கினாலுமே ஒரு கொரியர் சார்ஜ் தான். ஒரு ஒரு நகைக்கெலாம் ஒரு கொரியர் சார்ஜ் கிடையாது. இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு திக்கான பேட்டர்ன் தான் சொல்லணும், ரொம்ப மெலிசாலாம் இருக்காது. ஸோ இந்த பேங்கெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது வெறும் 180 ரூபாயில் ரொம்ப அழகான ஒரு பீட்ஸ் வச்ச மாதிரியான ஒரு கம்மல் தான். கீழே ஃபுல்லாக அந்த ரூபி கலரில் அந்த பீட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. மேலேயும் உங்களுக்கு ஒரு ரூபி கலர் ஸ்டோன் இருக்க மாதிரியான ரொம்ப க்யூட்டான ஒரு கம்மல். இது வந்து ஒரு மைக்ரோ பிளேட்டட் கம்மல். ஆனால் குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரியான கம்மல்லாம் உங்களுக்கு எல்லா ஏஜில் இருக்கவங்களுமே போடலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி ஃபோட்டோஸ் அண்ட் Updates பார்க்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் எப்போவுமே இருக்குது. வீட்டுக்கு பார்சல் கொண்டு வரவர்கிட்ட காசை கொடுத்துட்டு நீங்கள் பொருள் வாங்குறது தான் கேஷ் ஆன் டெலிவரி. அந்த ஃபெசிலிட்டி உங்களுக்கு எப்போவுமே இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மைக்ரோ பிளேட்டட் செயின் தான். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான டிசைன். இது ஃபுல் பாக்ஸ் செயினில் வந்து உங்களுக்கு அங்கங்கே உங்களுக்கு அந்த பால்ஸ் இருக்கும். கீழே நல்ல ஒரு பெரிய பால் கீழே உங்களுக்கு ரெண்டு பக்கம் செயின் வர மாதிரி இருக்கும். பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு முடிச்சு போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான இந்த செயின் மாடல் வந்து வெறும் 350 ரூபாய் தான். இதுக்கு முன்னாடி பார்த்த மைக்ரோ பிளேட்டட் கம்மல் கூட இந்த செயின்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் காலேஜ் கோயர்ஸ் ரொம்ப அழகாக நீங்கள் சுடிதாருக்கே வேர் பண்ணிட்டு போகலாம். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் இருக்கக்கூடிய இந்த ஷார்ட் செயின் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு 18 இன்ச்சஸ் ஷார்ட் செயினுக்கு ஒரு டாலர் இருக்குது ஹார்ட் ஷேப்பில். அது இல்லாமல் ஒரு ஐம்பொன் டாலரும் வரும் உங்களுக்கு. ஸோ இவ்வளோ சூப்பரான 2 டாலர் இந்த செயின் எல்லாமே சேர்த்து வெறும் 250 ரூபாய் தான்.
உங்களுக்கே தெரியும் இந்த ஹார்ட் டாலர் வந்து ஒரு மைக்ரோ பிளேட் டாலர் தான். இது ஆல்ரெடி வீடியோவில் காமிச்சிருக்கேன். நிறைய பேர் வாங்கிட்டு இந்த ஷேப் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் நிறைய கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தீங்க. ஸோ இந்த அழகான மைக்ரோ பிளேட் டாலர் செயினோட உங்களுக்கு ஒரு ஐம்பொன் டாலர் பக்கத்தில் இருக்க பாருங்கள் ஒயிட் ஸ்டோனில், அது உங்களுக்கு ஃப்ரீயாக வரும். ஸோ அந்த சூப்பரான செட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது நீங்கள் உடனே பார்க்க முடியும். எல்லா செட்ஸ்லையுமே ஒரு 25 பீஸ் 50 பீஸ் இருக்குன்னா அது புக் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அகைன் ரீஸ்டாக் பண்ணாதான் உங்களுக்கு சேம் மாடல் வரும்போது தான் உங்களுக்கு அதே மாதிரி கொடுக்க முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கிட்டீங்கன்னா நான் வீடியோ போடும்போது உடனே பார்த்துட்டு நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது இந்த அற்புதமான ஐம்பொன் கம்மல் தான். ரொம்ப ரொம்ப அழகான டிசைனில் இருக்குது பாருங்கள். ஒரு நிலா மாதிரி ஒரு ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் வந்துட்டு மேலே ஒரு ஸ்டார் இருக்குது. எவ்வளோ அழகான டிசைன் இது. ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் அந்த ஸ்டார் மட்டும் உங்களுக்கு ரூபி கலரில் இருக்கும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக அழகாக இருக்குது. இது விரலில் வச்சு காமிக்கும் போது உங்களுக்கு சைஸ் ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கம்மலும் கிடையாது, ரொம்ப பெரிய கம்மலும் கிடையாது, கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸில் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்ல PREMIUM QUALITYயில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கம்மல். ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு ஜுவல்ஸில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ் தான். இதெல்லாம் நீங்கள் போட்டுட்டு ஒரு டாலர் செயினா போட்டிங்கன்னா போதும், அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்க்கு பர்ஃபெக்டான ஒரு கம்மல்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது பாருங்கள், அப்படியே சேம் டிசைனில் உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டில் இருக்குது. எல்லா நகையிலுமே நாங்கள் டபுள் செக் பண்ணிட்டு தான் கொரியர் அனுப்புகிறோம். இருந்தாலுமே நீங்கள் பார்சல் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக வீடியோ எடுக்கணும். ஏன்னா கொரியர் சைடில் ஏதாவது இஷ்யூஸ்னா கூட நாங்கள் செக் பண்ணுறதுக்கு ஓப்பனிங் வீடியோ மஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக ஒருத்தர் பார்சல் ஓப்பன் பண்ணுங்கள், ஒருத்தர் வீடியோ எடுங்க. அப்போ தான் நம்ம கிளியராக பார்க்க முடியும். இந்த ஸ்டோன்ஸ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு குவாலிட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து உடனே புக் ஆகிடும் ஃபுல் ஒயிட்டில் இருக்கும்பொழுது. ஃபுல் ஒயிட்டில் இருக்கிற ஜுவல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிசப்ஷன் மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ்க்கு ரொம்ப அழகாக போட்டு போகலாம். அதே மாதிரி நைட் டைம் ஃபங்க்ஷன்ஸ் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப சூட் ஆகும். ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான சாரீஸ்லாம் கட்டும்பொழுது நீங்கள் இந்த மாதிரி கம்மல்லாம் ஃபுல் ஒயிட்டில் போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது இந்த அற்புதமான ஐம்பொன் கம்மல் தான். இது வீடியோ எடுக்கும்போது நானே அப்படியே ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். எவ்வளோ அழகான ஒர்க்மேன்ஷிப் பாருங்கள். ஃபுல்லாக அந்த கட் ஒர்க் கொடுத்து நடுவில் ஒரு ஃப்ளவர் டிசைன், சுற்றி உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி கலரில் ஸ்டோன்ஸ் ஒர்க்கு, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இந்த கம்மல் பார்க்குறதுக்கு. உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு கம்மல்னே சொல்லலாம். இந்த கம்மலோட திருகாணி குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கம்மல். இதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு Attigai போட்டு இந்த கம்மல் போட்டிங்கன்னா போதுங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ நகை போட்ட மாதிரி ஒரு லுக் வந்துடும். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் இந்த நகையெல்லாம் வந்து அப்படியே கோல்டில் நீங்களே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க, அவ்வளோ சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து நல்ல நல்ல கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக சீக்கிரமாக ஒரு கிவ் அவே கொடுக்கலான்னு இருக்கேன். வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.